தமிழகத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் ஆந்திர முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னதாக முதலமைச்சர் ஸ்டாலின் காலையில் எழுந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை திமுகவினர் கொண்டு வருகின்றனர் என்று கூறி புலம்பி இருந்த நிலையில் தற்போது ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை இந்தியாவை உலுக்கும் சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். இந்த செய்திதான் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலையில் ஆயுத பூஜைக்கு வாழைப்பழங்களை விற்க ஆந்திர மாநிலத்தில் இருந்து மினி லாரியில் வாழைப்பழம் லோடு ஏற்றிக்கொண்டு 50 வயது பெண் தன் 22 வயது மகள் மற்றும் உறவினரான 30 வயது இளைஞருடன் நேற்று அதிகாலை 1 மணிக்கு வந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை விழுப்புரம் சாலையில் ஏந்தல் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அங்கு பணியில் இருந்த திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் சுரேஷ், சுந்தர் ஆகியோர் மினி லாரியை சோதனை செய்தனர். இளைஞரை மினி லாரியில் இருக்கச் சொல்லிவிட்டு தாய் மகளை விசாரணை என்ற பெயரில் இரு காவலர்களும் அழைத்துச் சென்றனர். புதர் பகுதிக்கு அழைத்துச் சென்று தாய் கண் முன்னே மகளை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு தாய் மகளை அங்கிருந்து அனுப்பிவிட்டனர். இதுகுறித்து திருவண்ணாமலை மகளிர் காவல் நிலையத்தில் அவர்கள் புகார் அளித்தனர். அதிகாலை 5 மணிக்கு சம்பவ இடத்திற்கு சென்று காவலர்கள் சுரேஷ், சுந்தர் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். வியாபாரத்திற்கு வந்த பெண்ணை தாய் கண் எதிரே காவலர்கள் இருவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். போலீசாரே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைக்கு தமிழக சட்ட ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படும் சகோதரிகளை விட குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்குடனேயே செயல்பட்டு வரும் கையாலாகாத திமுக அரசால் தமிழக பெண்கள் வெளியே செல்வதற்கே அச்சப்படும் சூழல் உருவாகியுள்ளது. குற்றம் செய்பவர்களுக்கு எந்த பயமும் இல்லை என்பதற்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் தனது சமூக வலைதள பக்கத்தில் திருவண்ணாமலை ஏந்தல் புறவழிச்சாலை தோப்பு பகுதியில் கிழக்கு காவல் நிலைய காவலர்களான சுரேஷ் ராஜ், சுந்தர் ஆகியோர் இளம் பெண்ணை சகோதரி கண் முன்னரே கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு இன்மை எனும் அவல நிலையின் கொடூர உச்சம் இது. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவலர்களே பெண்ணுக்கு நேர்ந்த இக்கொடுமைக்கு இந்த பொம்மை முதல்வர் என்ன பதில் வைத்திருக்கிறார்? இந்த வெட்கக்கேடான நிலைக்கு பொம்மை முதல்வரின் திமுக அரசு தலைகுனிய வேண்டும். மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டிய காவல்துறையிடம் இருந்தே தங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைக்கு பெண்களை தள்ளிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் காமுகர்களாக மாறிய காவலர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு சம்பவத்தை தமிழக ஊடகம் மறைத்த நிலையில் ஆந்திர மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் பெரிய அளவில் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. சினிமாவில் வரும் காட்சிகளை போன்று தமிழக காவல்துறையினர் செய்துள்ளது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அதிகாரிகளே இப்படி செய்துள்ளது. மக்களுக்கு காவல்துறை மீதிருக்கும் நம்பிக்கையை குறைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று முழுவதும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் தமிழகத்தில் தற்போது பெரும் பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு தமிழக அரசு தரப்பில் இருந்து தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.